Hi friends, இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு அமேசான் பிரைம் வீடியோவில் தெலுங்கு டப்பிங்கோட ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்க மனமே மூவி ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூவியோட ஆன்லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிற ஒரு ஆள். அவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கார். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டும் இருப்பார். ஹீரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா செத்துருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் போய் பார்ப்பார். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். ஸோ அதுக்கப்புறம் தான் ஹீரோக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. ஹீரோட தான் ஃப்ரெண்டுன்னு சொன்னல, ஃப்ரெண்டுக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட ஹீரோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா செய்ய சொல்கிறாரு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா 4 மாதத்துக்கு நீயும் ஹீரோயின் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட ஹீரோட அப்பா பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒத்துக்கவே மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஒத்துக்குவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போவாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் போடுவாங்க ஹீரோக்கு. என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நீ தான் அந்த குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் போடுவாங்க. ஹீரோவும் அதை பார்த்தீங்கன்னா அப்செட் பண்ணிவிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய பார்த்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அட்டகாசம்லாம் வந்து ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹீரோ பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கும் அந்த பையனுக்கும் பார்த்தீங்கன்னா எமோஷனல் பாண்டிங், ஹீரோக்கும் ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ லவ் ஸ்டார்ட் ஆகும். அப்படியே ஹீரோக்கும் ஹீரோயினுக்கு லவ் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த பையனும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கூட நல்லா கனெக்ட் ஆகிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையனோட தாத்தா பாட்டி பார்த்தீங்கன்னா வர்றாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் எங்களுக்கு வேணும், இப்போவே வேணும் எங்களுக்கு, நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒத்துக்க மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அப்படி இப்படி பேசி பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒத்துக்க வச்சுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கடைசியில் ஹீரோ கிட்ட அந்த பையன் வந்தானா இல்லையா, ஹீரோவும் ஹீரோயின் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையா, இதெல்லாம் லவ் அண்ட் எமோஷ்னலாக சொல்லியிருக்க மூவி தான் மனமே மூவி. ஸோ இந்த மூவி எனக்கு பிடிச்சாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இந்த மூவி இருந்துச்சு. இந்த மூவியில் first half screenplay and hero ஹீரோயினோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் ப்ளே அந்தளவுக்கு எனக்கு இம்ப்ரெசிவாக இல்லை. செகண்ட் ஹாஃபும் எனக்கு அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை. ஸோ ஹீரோயின் அண்ட் ஹீரோயினோட ஆக்டிங் ஓகே, நீட்டாக இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ இந்த மூவி பார்க்கலாமா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா மட்டும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூவி டியூரேஷனும் கம்மி பண்ணி தான் நல்லா இருந்திருக்குன்னு தோணுச்சு. ஸோ அதை தவிர்த்து இந்த மூவியில் ஃபுல்லாகவே மைனஸ் பாயிண்ட் தான். ஸோ அங்கங்கே காமெடி ஒர்க் ஆச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மூவிக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 2.25. நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள்.